சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் ரவி வந்து ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அம்மா வந்து இப்படி அடியாட்கள் அமுச்சு விட்டு என் ஹோட்டலில் வந்து ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ அவங்க கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அதை எதுக்கு நான் சொல்லணும், இப்போ உங்கள் அம்மா ஏதாவது பிரச்சனை பண்ணால் நான் டைரெக்டாக உங்கள் அம்மா கிட்டே கேட்பேன், அதேமாதிரி நீ எங்கள் அம்மா கிட்டே கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விஜயா வந்து உங்கள் பிரச்சனைக்குள்ளே என்ன எதுக்கு இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, சும்மா ஒரு உதாரணமாக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீனாவும் ஒரு அட்வைஸ் சொல்கிறாங்க, சரி ரவி வந்து அங்கே பேச முடியாதுல்ல, நீங்கள் உங்கள் அம்மா கிட்டே போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ருதியும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அம்மா நீ எப்பத்துலேருந்து இந்த ரவுடி வேலை பார்க்க ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒன்றும் புரியலடி அப்படின்னு சொல்லி கேட்டால், நீ எதுக்குமா அந்த ஹோட்டலுக்கு ஆள் அமுச்சு விட்ட அப்படின்னு சொல்லும்போது நான் அமுச்சு விடலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட சொன்ன உடனே, ஆமாம் நான் தான் அமுச்சு விட்டேன், அந்த மேனேஜர் வந்து ரவியை வந்து ஒரு மாதிரி பார்த்துட்ருக்கா, அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி தான், ஓ லைஃபுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் எதுவும் ஆகலை, நீ இப்படி அமுச்சு விட்டுதாம்மா எதுவும் ஆயிரும், தயவுசெய்து நீ இதில் தலையிடாத மம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.